Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அது மூலம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்கள் சோலிஸ்ட்டில் வந்து நிற்கும். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எனிஹவ், ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் இன்றைக்கி first week days Monday. So நாளைக்கு சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி சென்செக்ஸ் கொடுத்துடலாம் வழக்கம் போல். அதே மாதிரி நம்ம இந்தியன் மார்க்கெட்டு போகிறதுக்கு முன்னாடி குளோபல் மார்க்கெட்டையும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்புறமா சென்செக்ஸ், அப்புறம் நிஃப்டி, அப்புறம் பேங்க் நிஃப்டி அப்படியே முடிச்சுக்கலாம் இன்றைக்கி வீடியோவை. வாங்க எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நாஸ்டாக். நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு அந்த twenty one thousand five hundred சொன்னேன் இல்லையா, அந்த ரேஞ்சு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஒரு டவுன் ஆச்சு. பட் இந்த இந்த ட்ரெண்ட் லைனுக்குள்ளே தான் நிற்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பிலீவ் பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி கீழே போயிருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமான செயலாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பியூட்டி அப்படின்னா, நாஸ்டாக் வந்து பெர்ஃபெக்டாக கீழே போயிட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், அதாவது இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட், அந்த போன ஹைட்டுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஃபுல் பேக் கொடுக்குது. இது அப்படியே பாசிபிளாக மேலே போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி, அதாவது இந்த trend line twenty one thousand three hundred உடச்சி இந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போகாத வரைக்கும் நாஸ்டாக்கு இன்னும் டவுன் சைடு மூவ்மெண்ட் தான் கிடைக்கும். இதுதான் என்னோடய வியூவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கோல்டு கொஞ்சம் இறங்குச்சு அப்படின்னா நம்மளோட மார்க்கெட் கொஞ்சம் ஏறும். அதை நம்ம மார்க்கெட்டை பார்க்காம பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு இதுதான் மீனிங்ஃபுல்லான ஒரு எஃபெக்ட்டு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஒரு டவுன் சைடு எதிர்பார்க்குறேன். இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கீழே, சிக்ஸ் ஹண்ட்ரட் கீழே ட்ராவல் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக இது உடச்சதுனால கண்டிப்பான முறையில் கீழே டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓவராலாக ட்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வரணும் ரீடெஸ்ட். நான் மறுபடியும் நாளைக்கு வந்து கோடை மாற்றி கீற்றி போட்டு காட்டுறேன். ஸோ என்னோடய வியூ இன்றைக்கி நாஸ்டாக் வந்து டவுன் சைடு தான் போகும் until twenty one thousand five hundred cross பண்ணாத வரைக்கும். ஓகே, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இப்போ கேப் அப்பில் ஓப்பன் ஆகி ஒரு நல்ல ஒரு நாலு கேண்டில் வந்து ப்ளஸில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் நேற்றோட ஹை அதை அவனால் ஒன்றும் ப்ரீச் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து வண்டி கீழ் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவனுக்கு நம்ம கொடுக்க போகிற விஷயம் வந்து ஈவன் கேண்டில் வந்து ப்ளூவாக இருந்தாலும் ப்ளஸில் இருந்தாலும் நம்ம அவனுக்கு கொடுக்க போகிற கேண்டில் வந்து மார்க் வந்து என்ன கேட்டிங்கன்னா neutral with negative. So Dow Jones.